Hey all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூமோட ரெசிபி. இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், ரொம்ப டைமும் ஆகாது. இதுக்காக நான் முதல்ல ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறமா பெப்பர், க்ரஷ் பண்ண பெப்பர், இது இவ்வளவும் சேர்த்து இதுக்கு கூட கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் வந்து தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காய் பால் இவ்வளவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி இருக்கிற அந்த தேங்காய் பாலோட மிக்ஸுக்குள்ளாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை வந்து ஆட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஆட் பண்ணிட்டேன் நான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொடியாக இருக்கிறதுனால சில டைம் வந்து இது கூட மிக்ஸ் ஆகாது. அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் வந்து ஃபயர் ஆன் பண்ணல. முதல்ல இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணால் போதும். இதுக்கு கூட நம்ம மஷ்ரூமை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த தேங்காய் பால்குள்ளாடி இது எல்லாத்தையும் நல்லா டிப் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அடுப்பு ஆன் பண்ணி இதை நல்லா குக்காக விட்டுறணும். இது வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல கொதி வாரது வரைக்கும் நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மீடியமில் மாற்றிக்கணும். இதோ பாருங்கள், எனக்கு நல்லா ஃபுல் கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து இது பக்கத்து அடுப்புக்கு மாற்றிக்கிறேன். ப்ளஸ் சிம்மில் போட்டு இதை நான் குக் பண்ணுறேன். நமக்கு தேங்காய் பால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபஸ்ட்டில் தேங்காய் பால் வந்து இந்த மஷ்ரூம் ஃபுல்லாக முங்குற மாதிரி நான் வைக்கலை. ஏன்னா மஷ்ரூமில் இருந்தே கொஞ்சம் தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும். அதனால நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ரொம்ப தண்ணியாக நான் வந்து ஆட் பண்ணிக்கல. நம்ம கொதிக்கும்போது அதுக்குள்ளே இருக்கிற தண்ணி வந்து வெளியில் வந்துக்கிறோம். இப்போ நான் இதை பக்கத்து அடுப்பில் மாற்றிட்டேன். இப்போ இதுக்கு கூட சேர்க்குறதுக்காக நம்ம வந்து ஒரு கடாயில் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஆயில் வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா அவ்வளோ டேஸ்ட் வராது, அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு கூட உங்களுக்கு கடுகு தாளிக்கணும்னா நீங்கள் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு அந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்காது, அதனால் நான் கடுகு ஆட் பண்ணலை. இது கூட ஒரு வத்தல் பிச்சு போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா வந்து சீவி வச்சுருக்கிற தேங்காய் தேங்காய் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி வைக்கணும். தின்னா கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி வச்சு அதை நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா இதை வறுக்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுக்கணும். அப்போது நல்லா ஃப்ளேவர்டாக இருக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட தேங்காய் இல்லைன்னா நீங்கள் இந்த இந்த தேங்காய் போடுற இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தின்னாக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகும்.
இது தேங்காயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் வந்து கொஞ்சம் நேரம் குக் ஆகணும். இது குக் ஆனதுக்கப்புறமா இதே டைம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து அதையும் இதில் ஆட் பண்ணணும். இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். இது குக் ஆகிறதுக்கு தேவையான அளவு சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து மஷ்ரூம் குக் குக் பண்ணுறதுக்கு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நீங்கள் நிறைய சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப உப்பாக இருக்கும். அதனால் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு சால்ட் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிட்டேன் நான். நல்லா வதங்கணும். இது வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா இந்த குக்கானால் எப்படி இருக்கும், ரொம்ப இந்த மசிஞ்சு வர மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் இதை குக் பண்ணிக்கணும். இது கூட நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். இது நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு கட் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ஆட் பண்ணும்போது எப்படின்னா தின் தின் ஸ்லைசஸாக வந்து நம்ம சின்ன சின்னதாக குச்சி குச்சியாக கட் பண்ணி போடுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி போடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் ஆட் பண்ணுறேன். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுருங்க. இப்போ இது ரெடி ஆகிற டைம்லேயே நம்மளோட நமக்கு வந்து மஷ்ரூம் வந்து குக் ஆயிரும். அதனால் ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. தேங்காய் பால் மட்டும் எடுக்கிறது தான் வேலை, மற்றபடி இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். இப்போ வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க, நான்வெஜ் இல்லை இல்லை நான்வெஜ் சாப்பிடாதவங்க அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இது வந்து நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இது நீங்கள் சப்பாத்திக்கு கூடயோ ரைஸ்க்கு கூடயோ எதுக்கு கூட வேணாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா குக்காக விட்டுருவோம். இதுக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வெங்காயம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி பழம் வந்து நான் இதில் போடலை. இது கூட கொஞ்சமாக காரத்துக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் பச்சை மிளகா நேராக கீறி போட்டாலும் ஓகே, இப்படியே கட் பண்ணி போட்டாலும் ஓகே. இப்போது இது நல்லா வெந்துருச்சு. எனக்கு அங்கே மஷ்ரூமும் வந்து நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போது இது ரெண்டையுமே வந்து நம்ம குக் ஆனதுக்கப்புறமா அந்த மஷ்ரூம் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம இதில் கொட்டி மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸி தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வெங்காயம் மட்டும் நல்லா குக் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மஷ்ரூமை வந்து இதில் கொட்டணும்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஷ்ரூமையும் இந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம்ல, இதுவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி, அதாவது கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நானும் இதில் ஆட் பண்ணுவேன். எப்படின்னா இப்போ வந்து நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, இந்த மஷ்ரூம் குக் பண்ண பாத்திரம் இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இதில் நான் ஆட் பண்ணிக்கிடுவேன். அப்போ எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்துடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் அதில் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அப்போ நமக்கு சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் ட்ரை ஆக்கி எடுக்கணுன்னா ட்ரை ஆக்கி கூட எடுத்துக்கலாம். அது வந்து இந்த கீ ரைஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு கூட எல்லாம் உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது இறக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் கோகனட் ஆயில் லைட்டாக ஒரு ஒன் ஆர் டூ ட்ராப் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.